இதோ தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்க வருகிறார் முகிலன்.
நடுவணம் புரிந்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கும் எங்களுடைய அன்பு சகாக்களுக்கும் என்னுடைய இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிகழ்வுக்குள் நுழையலாம். அந்த வகையிலே தற்கால இளைஞர்களின் வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் காதல் வரமே என்று பேச வந்துள்ளேன். அவையோரே, நாங்கள் எல்லோரும் இளைஞர் யுவதிகள். ஆக காதலை சாபம் என்று பேசக்கூடாது. ஏனென்றால் எனக்குள்ளேயும் இருக்கு காதல், உங்களுக்குள்ளேயும் இருக்கு. ஐயா, இன்னைக்கு நான் 6 மணிக்கு எழும்ப கஷ்டப்படுறேன். ஆனா 4 மணிக்கு எழும்பி நாளைக்கு குட் மார்னிங் என்று மெசேஜ் போடுறேன்டா. அந்த வாழ்க்கையில காதல் வரந்தானே, அதங்க சாபமா மாற போகுது. அது மட்டும் இல்ல, எங்கேயோ ஆடி பாடி திரிஞ்சு நாங்கெல்லாம் பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு வித விதமா சாரியும் ஷர்ட்டும் போட்டு வந்திருக்கோமே, என்னத்துக்கு? நண்பரும் இங்க வந்திருக்க பார்வையாளர் பாக்குறதுக்கா? முதல்ல போட்டோ எடுத்த ஆளுக்கு தானே அனுப்புவாங்க. அப்ப நான் வரந்தானே, நான் வாழ்க்கையில முன்னேறேன் தானே. அது மட்டும்தானா? சங்க இலக்கியம் தொட்டு தற்காலம் மட்டும் காதலை வரமென்று படித்த நாங்கள் வெட்கமே இல்லாமல் சாபம் என்று பேச வந்திருக்காங்களே, இது மிகப்பெரிய ஒரு சாபம் இல்லையா? காதலிப்பதல்ல. ஐயா, கண்ணதாசன் எழுதுறான் கவிதை, வைரமுத்து எழுதுறான், எவ்வளவு அழகான காதல் கவிதைகள். அதை விட நான் தற்காலத்தில் ஒரு காதல் கவிதையை படிச்சுட்டு வந்தேன். அதாவது ஓர் உயிரும் ஈர் உயிரும் ஓர் உடலுமாக வாழ்ந்தார்களாம். இங்க சாப்பிட்டுட்டு அங்க மெசேஜ் அனுப்புறேன், நான் சாப்பிட்டேன் குட்டி. அவ அப்பா எனக்கு அதான் பசிக்கல போல. ஐயா, இதெல்லோயா அழகான காதல். இந்த காதல் இன்றைக்கு சிவகார்த்திகேயன் ஆகட்டும், ரஜினிகாந்த் ஆகட்டும், ஏன் தளபதி விஜய் ஆகட்டும், அவரவர் அவரவர்கள் துறையில் கொண்ட காதல் அவர்களை முன்னேற்றியுள்ளது. இன்று காதல் என்றால் நாங்கள் ஆண்கள் பெண்கள் மட்டும் காதலிப்பதல்ல, அவருடைய துறை சார்ந்த காதலாக இருக்கலாம், தொழில் சார்ந்த காதலாக இருக்கலாம். ஆக மொத்தத்துல எல்லோருக்குள்ளையும் இருக்கிறது காதல் தான். அந்த காதல் தான் இன்றைக்கு என்ன தமிழ் மீது நான் கொண்ட காதல் என்ன பேச வச்சிருக்கு. ஆகவே தற்கால இளைஞர்களுடைய வாழ்க்கையில் காதல் என்பது சாபம் என்று கூறி விடைபெற்று செல்கிறேன். நன்றி.
தான் என்று அழகான கருத்துக்களை யதார்த்தமாக பேசினார். இப்போது காதல் என்பது சாபம்தான் என்று சாபமிட வந்திருக்கிறார் ஜர்சினி.
முதற்கண் வணக்கம். நடுவராக வீற்றிருக்கின்ற நடுவர் அவர்களுக்கும், அதே போன்று விரிவுரையாளர் அவர்களுக்கும், என்னோடு போட்டி போட வந்திருக்கின்ற என் சக சகோதரிகளுக்கும், என் தரப்பில் வாதிட வந்திருக்கின்ற என்னுடைய வாதிக்கும், அதே போன்று பார்வையாளர்களாக வீற்றிருக்கின்ற சக பார்வையாளர்களுக்கும் எனது இந்நேர வணக்கங்கள். எங்கள் நடுவரால் தரப்பட்ட தலைப்பானது காதலானது இளைஞர்களுடைய முன்னேற்றத்திற்கு சாபமா அல்லது வரமா என்பதாகும். அந்த வகையிலே எனது குழுவிற்கு வழங்கப்பட்ட தலைப்பானது இளைஞர்களினுடைய முன்னேற்றத்திற்கு காதலானது சாபமேயாகும். எனது எதிர்த்தரப்பு சகோதரர் தன்னுடைய வாதத்தினை முன்வைத்து சென்றிருந்தார். அவரே கூறிவிட்டு சென்று விட்டார் இறுதியிலே காதல் என்பது சாபம்தான் என்று. நான் கூறுவதற்கு வேற என்ன இருக்கின்றது? முதலிலே காதல் என்றால் என்ன என்பதை நோக்குவோம். காதல் என்பது கா என்றால் காத்திருத்தல், த என்பது தவிர்த்தல், இல் என்பது இல்வாழ்க்கை. காதல் என்பது காத்திருத்தல், தவிர்த்தல், இல்வாழ்க்கையினுடைய பிரதிபலிப்பாக அமைகின்றது. ஆனால் இன்றைய காதலானது ஒட்டுமொத்தமாக பிரச்சனைகளால் சூழப்பட்ட காதலாகும். இன்று எங்குதான் உண்மையான காதலினை அவதானிக்க முடியும் நடுவர் அவர்களே? பாடசாலை காதல் பாதி வரைக்கும், பல்கலைக்கழக காதல் நுழைவாயில் வரைக்கும், இளைஞர்களினுடைய காதல் இடை வரைக்கும் அல்லவா என்று என்னுடைய எதிர்த்தரப்புவாதிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று மனிதனுடைய நேரத்தை வீணடிக்கின்ற, வீண்விரயம் செய்கின்றது காதல் தான் என்று கூறுவேன். ஏனென்றால் இன்று என்னோடு படித்த, ஏன் நான் மற்ற உதாரணங்களை எடுக்க வேண்டும், என்னோடு படித்த உதாரணங்களையே, என்னோடு சார்ந்த உதாரணங்களையே கூறுகின்றேன். எனது பாடசாலையிலே மொத்தமாக 32 மாணவர்கள். 32 மாணவர்களிலே நான் மட்டும்தான் பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாயிருந்தேன். மற்ற மாணவர்கள் அனைவரும் எங்கிருக்கின்றார்கள், எங்கு சென்றார்கள் என்பதை நான் அறியேன். நான் படிக்கின்ற காலத்திலே பாடசாலையில் ஒரு காதல், பாடசாலை விட்டு சென்றதும் ஒரு காதல் என்று அவர்களுடைய காதல் வலைகளிலே அவர்கள் மூழ்கியதால் கல்வி என்கின்ற ஒன்றை அவர்கள் இழந்து விட்டார்கள் அல்லவா நடுவர் அவர்களே? அவ்வாறு இருக்கையில் எவ்வாறு காதலானது வரமாக அமையும்? அது நிச்சயம் சாபமாக அல்லவா அமையும்? 2 மாதத்திற்கு முன்பாக என்னுடைய நண்பரோடு உரையாடியிருந்தேன். நண்பர் ஒரு கவிதையினை கூறியிருந்தார். உன் கருங்கூந்தலில் இருந்து விழுந்த பூவை நான் காப்பாற்றி வைத்திருக்கின்றேன். உன் கருங்கூந்தலில் இருந்து விழுந்த பூவை நான் காப்பாற்றி வைத்திருக்கின்றேன். பல்கலைக்கழகம் வந்தது படிப்பதற்கா அல்லது குப்பை பறக்குவதற்கா என்று எனக்கு கேட்க வேண்டும் நடுவர் அவர்களே. நீங்களே அதற்கான ஒரு பதில் சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். பல்கலைக்கழகத்திற்காக பாடுபட்டு குடும்பத்தினர் அனுப்புவது என்னதற்கு? குப்பைகளை பறக்குவதற்காகவா? இல்லை அல்லவா? படிப்பின் எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை பல்கலைக்கழகத்திலே இருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்காக வாழும் பொழுது பெற்றோர்கள் நம்மளை இங்கு அனுப்பியிருக்கின்றார்கள். பல்கலைக்கழகம் பலவற்றையும் கற்றுத் தருவதா, அதிலே இந்த காதலையும் கற்றுத் தருகின்றதா? எமது பல்கலை ஏன் நான் வேறு பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும்? எமது பல்கலைக்கழகத்தில் தினம் தினம் என்னுடைய கண்ணால் காண்கின்றேன். அந்த பார்க்கிங் ஏரியா ஒன்று இருக்கிறது நடுவர்களே, அதில் என்னத்தை நான் சொல்வது, என்னவென்று சொல்வது என்று எனக்கு தெரியாது. கணவன் வெளிப்படையாகவே கூறுகின்றேன் நடுவர் அவர்களே, ஒரு ஆணும் பெண்ணும் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் அமர்ந்திருந்து இருந்து செய்கின்ற செயற்பாடினை என்னால் என்ன இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கிற அனைத்து மாணவர்களாலையும் கூட பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அப்படி இருக்கின்றது இன்றைய காதலினுடைய நிலைமை. அடுத்ததாக எனக்கு பிடித்த கவிஞர் வைரமுத்து அவர்கள், அவர் ஒரு கவிதையை கூறியிருக்கின்றார். காதலித்து பார், உன்னை சுற்றி ஒளிவட்டம் வீசும், உலகம் அர்த்தப்படும். அதே போன்று இன்னொன்றையும் கூறுகின்றார், ராத்திரிகளின் நீளம் அதிகரிக்குமாம். ராத்திரிகளின் நீளம் அதிகரிக்கின்றது என்றால் அங்கு எவ்வாறு முன்னேற்றத்திற்கான செயற்பாடுகள் நடைபெற்றிருக்கும்? அங்கு முன்னேற்றத்திற்கான செயற்பாடுகள் நடைபெறவில்லை நடுவர் அவர்களே. அங்கு அவர்களினுடைய முன்னேற்றத்திற்கான செயற்பாடுகளே நடைபெற்றிருக்கின்றதே தவிர எதிர்காலத்திற்கான எந்த விதமான முன்னேற்றமான செயற்பாடுகளும் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். இவ்வாறு சென்றால் எவ்வாறு நம்மளுடைய எதிர்கால சந்ததியினை நாம் வளப்படுத்த முடியும்? மீண்டும் ஒரு முறை நடுவர் அவர்களை எதிர்த்தரப்புவாதிகளிடம் ஒரு வினாவினை எழுப்புகின்றேன். எதிர்கால சந்ததியினரை சீர்குலைக்கின்றது நிச்சயம் காதல்தான் என்பது எனது வாதம். அதற்கான விடையினை நான் ஆவலாக எதிர்பார்த்திருக்கின்றேன் எதிர்த்தரப்புவாதிகளிடம். மற்றுமோர் விடயத்தை கூற முனைகின்றேன். பத்திரிகைகள், செய்தித்தாள்கள், முகநூல்கள், தொலைபேசிகள், அதே போன்று வானொலிகள், அது மட்டுமின்றி எல்லையற்ற இணையதளங்களில் இன்று கூட காதலால் தற்கொலை செய்தவர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. ஏன் அந்த நடவடிக்கைகளுக்கு அவர்கள் செல்கின்றார்கள் என்று பார்த்தால் அது நிச்சயமாக காதலினால் ஏற்பட்ட தோல்வியாகும். காதலினால் தோல்வியுற்ற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இடையேயும் மன அழுத்தம் ஏற்படுவதனால் அவர்களுடைய செயற்பாடுகள் வித்தியாசமாக மாறுகின்றது. குறிப்பாக ஒரு பெண் ஒரு ஆணை காதலித்து விட்டாள் என்றால் அந்த ஆணை அவள் வேண்டாம் என்று வெறுத்து விட்டாள் என்று வையுங்கள், அந்த பெண்ணினுடைய புகைப்படத்தை எடுத்து முகநூலிலே போட்டு பலவாறாக அவளை சீரழிக்கின்றனர். இது எந்த வகையில் ஐயா காதல் என்று மாறும்? அது காதலுக்கு கொடுத்த சாபம் அல்லவா? ஆரம்ப காலத்தில் இருந்து 20ஆம் நூற்றாண்டையும் கடந்து தற்போது 21ஆம் நூற்றாண்டில் அல்லவா இருக்கின்றோம். இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் கூட காதல் சாபம்தான். நிச்சயமாக அது வரமாக அமைந்துவிட முடியாது. ஒரு உதாரணத்தை சொல்கின்றேன். நான் ஈழத்தமிழச்சி தான், ஈழத்திலே தான் பிறந்திருக்கின்றேன். ஈழத்திலே பிறந்த என் முப்பாட்டன் ராவணன் ஆவான். ஏன் ராவணனை சொல்லுகின்றேன் என்று நினைக்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். கூறுகின்றேன். ராவணன் சிறந்தவன், மூன்றுலகங்களையும் ஆளக்கூடியவன். மூன்றுலகையும் ஆளக்கூடிய ராவணனுக்கே அசுரன் என்ற பட்டத்தை கொடுத்தது வட இலங்கை. வட இலங்கையிலே ஏன் அந்த அசுரன் என்ற பட்டத்தை கொடுத்தது என்று யோசித்தீர்கள் தான் அல்லவா? அதற்கு காரணம் கூட ராவணன் சீதை மேல் வைத்த காதலை தவிர வேறொன்றும் இல்லை. காதல் நிச்சயமாக அழிவையே இட்டுச் செல்லும், அழிவுக்கான பாதையை இட்டுச் செல்லும் என்பது என்னுடைய வாதமாகும். எதிர்த்தரப்புவாதிகள் அதற்கு காரணத்தை கூறுவார்கள் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையிலே காதல் என்பது மகிழ்ச்சிதான். ஆனால் இளைஞர்களினுடைய முன்னேற்றத்திற்கு அது ஒரு தடைக்கல்லாகவே அமையும் என்பது என்னுடைய வாதம் என்று கூறி என்னுடைய வாதத்தினை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
காதல் இளைஞர் யுவதிகளின் முன்னேற்றத்துக்கு சாபம்தான் என்று அருமையாக கருத்துக்களை முன்வைத்தார். இரவுகள் நீள்வது காரணமாக எப்படி எதிர்காலத்தை திட்டமிடுவது என்றால், இரவுகள் நீள்வது எதிர்காலத்துக்காகவும் தான். திருத்திக் கொள்வோம். அடுத்து காதல் என்பது வரம் என்று பேசுவதற்காக இதோ ரிஸ்கா.
அனைவருக்கும் வணக்கம். நடுவிலே வீற்றிருக்கக்கூடிய நடுவர்களே அழகாக சொன்னார், காதல் என்பது வரம் தான் என்று. அதை சாபமாக எடுப்பவர்கள் யார் என்று தெரியுமா? காதலை காதலாக பார்க்காதவர்கள், அதை புனிதமாக நினைக்காதவர்கள். ஆம், எங்களது எதிர்த்தரப்புவாதி அவர்கள் நன்றாக கூறியிருந்தார், இரவு நேரங்கள் நீளும் என்று. அந்த நீண்ட இரவு நேரம் எப்படி அவர் கூறிய நோக்கம் பகல் பொழுது வராதென்றோ எண்ணினாரோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் அந்த இரவுகள் நீள்வது எதற்காக என்று எங்கள் நடுவர் அவர்கள் அழகாக தெளிவாக கூறினார்கள். இரவுகள் நீள்வது என்று சொன்னதற்கான காரணமே அந்த திட்டங்கள், எதிர்காலத்துக்கான முன்னேற்ற திட்டங்கள் இன்னும் முடிய வேண்டும் என்ற காரணமாகும். மீண்டும் மீண்டும் இரவுகள் வர வேண்டும், மீண்டும் மீண்டும் எதிர்காலத்தை அவர்கள் திட்டமிட வேண்டும். ஆம். எனது பல்கலைக்கழகத்தினுடைய காதலை பற்றி பேசினார்கள். நாங்கள் அங்கேயும் இங்கேயும் கையை பிடித்து அலைபவர்களை மட்டும் பற்றி பேசவில்லை. நாங்கள் காதலை பற்றி பேசுகின்றோம். காதல் யாருக்கெல்லாம் வரமாக அமைகின்றதோ அவர்களை பற்றி பேசுகின்றோம். இன்று எத்தனை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு அவர்களுடைய காதலி, அதாவது லவ்வர், அசைன்மெண்ட் செய்து கொடுக்கின்றார்கள். இதை யாராவது மறுக்க முடியுமா? அவர்கள் மெசேஜ் அனுப்புவது, தங்கம் இதை கொஞ்சம் செஞ்சு அனுப்பிவிடு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த கணத்திலேயே செஞ்சு அனுப்பிடுவாங்க. எனக்கு ஒரு 2 நாள் டைம் வேணும், நான் செஞ்சிருவேன் அப்படின்னு. அந்த ரிசல்ட்ஸ் எடுத்துட்டு ஓடி போய் காட்டுவார், எனக்கு ஏன் வந்திருக்குன்னு. மன்னிக்கவும், விரிவுரையாளர்கள் தப்பா நினைக்க வேண்டாம். நான் சொல்ல விரும்பும் விடயம் அவர்கள் எதிர்காலத்துக்கு திட்டமிடுகின்றது என்பதற்காக, அதாவது முன்னேற்றத்திற்கு.
அவர்களை அழைத்து செல்கிறது. காதலிக்கும் கூட சேர்ந்து ஓடுகிறான். அவனுக்கு டபுள் டிகிரி கொடுக்க வேண்டும். இது யாருக்கும் தெரியாதல்லவா? அதனால் கொடுக்கவில்லை. அந்த அடிப்படையிலே இளைஞர்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவதற்கு காதல் வரமானதுதான் என்று கூறுகின்றேன். அந்த அடிப்படையிலே யானைக்கும் அடி சரக்கும். எனது அணியைச் சேர்ந்த சகோதரன் அது சாபம் என்று சற்று ஒரு கவனயீனம் குறைவாக கூறிவிட்டார். அதனை எடுத்துக்கொண்டு நாங்கள் அப்படித்தான் இருக்கின்றோம் என்று சொல்லக்கூடாது. இங்கு இருப்பவர்கள் கூட காதல் இருக்கலாம். அவர்கள் அதையே சொல்கிறார்கள். காதல் பண்ணிக்கொண்டு அப்ப அவர்கள் வந்து உண்மையான காதலை அனுபவிக்கவில்லையோ என்னவோ தெரியவில்லை, இருந்தும் மறைக்கின்றார்களோ என்று தெரியவில்லை எங்களுக்கு. ஆனால் காதல் எங்களுக்கு தேவைதான். அதாவது இப்ப சற்று முன்னாடி போன பாட்டுல கூட யாவுமே உலகமே மாறுதே காதலால். எல்லோருமே கை தட்டினீங்க. அப்ப ஏன் காதல் எல்லாருக்கும் வரமில்லை? அந்த பாட்டை ரசிக்க தெரிஞ்சவங்களுக்கு காதலையும் ரசிக்க தெரியும். ஏன்னா காதலை ரசிச்சு காதலை விரும்புறவங்களால மட்டும்தான் அந்த பாட்டையே ரசிக்க முடியும். அதனால காதல் என்பது வரமே. ஏன் இறைவன் எங்களை ஆண் பெண் என்ற அடிப்படையில் இரண்டாக படைத்திருக்கிறான்? அனைவருக்கும் காதல் வேண்டும். காதலால தான் இந்த உலகமே கட்டியெழுப்பப்படுகிறது. காதல் இல்லாமல் இங்கு எதுவுமே நடைபெறாது. ஆகவே ஏன் நாங்கள் பல்கலைக்கழகத்துல குரங்குகள் இருக்கு பாருங்க, தனியா எந்த குரங்கும் போகுதா? ஏ நாய் போகுதோ, அந்த நாய் தனியா போன வரலாறே இல்லை. இதுவரைக்கும் நான் 4 வருஷத்துல ஒரு நாய் தனியா போட்டு கண்டதில்லை. எல்லா நாயும் ஒன்றா போகுது. குரங்குகளும் தனித்தனியா பாய்ச்சதே இல்லை, எங்கேயும் ரெண்டு ரெண்டா தான் போகுது. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த காதல் ஒரு இரட்டை பேரா இருக்கக்கூடாது? ஏன் அவர்களுடைய காதல் உண்மையாக இருக்கக்கூடாது? அவர்கள் ஏன் வாழ்க்கை இளைஞர்களோட வாழ்க்கைக்கும் முன்னேற்றத்துக்கும் பங்களிக்க கூடாது? அவர்கள் பேசியிருப்பதை நாங்கள் கேட்கவில்லை. ஆகவே அவர்களுடைய அடுத்த கட்ட நிகழ்வுக்கு பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார்கள். அவர்கள் எல்லா இடத்துக்கும் சுத்துவதை மட்டுமே நாங்கள் காண்கின்றோம். ஆனால் அவர்கள் அவருடைய வாழ்க்கைக்கும் முன்னேற்றத்திற்கும் போடக்கூடிய அந்த பங்களிப்பை நாங்கள் காணவில்லை. ஆகவே எத்தனையோ பேர் காதலித்து முன்னேற்றம் அடைந்தவர்கள் இருக்கின்றார்கள். நிறைவு பெற்றிருக்கலாம். ஏன் எங்களை நிறைய விரிவுரையாளர்கள் கூட சில நேரங்கள் இருக்கலாம், அவருடைய மனைவிமார் கூட அவங்களோட படிச்ச ஒரு ஆளா இருக்கலாம். அப்ப இவங்க இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காங்கன்னு சொன்னா, நாங்க ஸ்கூல்லையும் படிக்கும் போது கேட்போம், எங்களுக்கு படிப்பிக்கிற ஆசிரியர் சொல்லுவாரு, என்ன, நான் நீங்க பல்கலைக்கழகம் போனா உங்களுக்கு விரும்பின ஆளை விரும்பின மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவார். அப்ப அங்க போய் நல்ல காதலை பெற்றுக் கொள்ளலாம் நோக்கத்திலானே இருந்தாங்க. அந்த டைம்ல நாங்க என்ன செய்யறோம்? நாங்க அங்க போனா காதலிக்கலாம், அதைத்தானே முதல்ல நாங்க எழுதுறோம். அந்த அடிப்படையில நாங்களும் வந்து நானே வந்தேன் அதற்காகத்தான். எங்களுக்கு பல்கலைக்கழக வாழ்வு மட்டுமல்ல, இளைஞர்கள எல்லா துறையான வாழ்வுகளையும் காதல் வரமாகத்தான் அமைகின்றது. உண்மையான காதலாக இருக்கும் போதோ அவருடைய தொழிலுக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் முன்னேற்றத்தை எண்ணுவதாகவே அந்த பெண், ஒரு பெண்ணோ ஆணோ அந்த அடிப்படையில் வந்து அவங்களோட அடுத்த கட்ட காதலை தாண்டி இன்னொரு திருமண வாழ்வு என்ற வாழ்வு இருக்கின்றது. அந்த வாழ்வுக்கு எடுத்து செல்வதற்கு முன்னேற்றம் தேவை. இதை எந்த எந்த துணையுமோ விரும்பாமல் அல்ல, அதற்காக அவரும் சேர்ந்து ஓடக்கூடியவர்களாகவும் இளைஞர்களோட வாழ்க்கை முன்னேற்றத்தை அவங்களோட திருமண வாழ்க்கைக்கு அந்த பணத்தை சம்பாதிக்க முடியும். அப்பதான் அவங்களோட வீட்டுல திருமணம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த நோக்கத்துக்காகவே அவங்களோட வாழ்க்கை முன்னேறும். ஆகவே இளைஞர்களுடைய வாழ்க்கையில காதல் வந்து வரமானது. இந்த வரத்தை நாங்க எல்லாருமே பெற்றுக்கொள்ளும். எந்த ஒரு வகையில ஏதோ ஒன்று காதல் சொல்ற இளைஞர் வாழ்வில அனைத்துமே நாங்க இப்ப மனிதர்கள் மீதும் வைக்கிறது மட்டுமல்ல காதல், அனைத்திலும் வைக்கக்கூடியது காதல். அப்ப நாங்க எல்லாத்திலையும் வைக்கும் போது எல்லாமே காதல் அமையுது. ஏன் எங்களோட தமிழ் துறையை எடுத்துக்கொண்டா நாங்க தமிழ் துறைக்கு வந்திருக்கோம். எங்களை விரும்பி இருப்போம் என்றால் என்ன, அதுவும் ஒரு காதல் தான். அப்ப அந்த காதல் அடிப்படையில் வந்துடும். நாங்க படிக்கும் போதே சங்க காலத்திலேயே நாங்க பார்க்கும் போது காதல் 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 எல்லா இலக்கியங்களையும் காதலை படிக்கிறோம். காதலை படிக்கக்கூடிய நாங்க ஏன் ஒரு காதலராக இருக்கக்கூடாது? தமிழ் என்பதே ஒரு விருப்பம் தான், எல்லோரும் விரும்பக்கூடிய ஒன்றுதான். அந்த அடிப்படையில காதல் என்பதை சங்க காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் படித்துக் கொண்டு வர நாங்க காதல், அதாவது தூய காதல் சொல்கின்றேன் நான். அதாவது ரோட்ல நடந்துட்டு அந்நியரை கைவிட்டு பல்கலை அந்நியர் எல்லாரும் சொன்னாங்க பல்கலைக்கழக காதல் வாயில் வரை மட்டுமன்று, அது போகும், வாயில தொடர்ந்து போகும், உள்ளேயும் போகும் வெளியேயும் போகும், அதை நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா காதல் வரமானது காதலியை சரியாக தேர்ந்தெடுப்பவர்களுக்கு. காதலை பிழை என்று கூறக்கூடாது. காதல் எப்போதுமே வரம்தான். ஆனால் அந்த அநேகமாக இந்த எதிர்த்தரப்புவாதி அவர்கள் கூறினார்கள் தற்கொலைகள் அதிகரிக்கின்றது. ஏன்? சரியான ஒரு நபரையும் சரியாக சிந்திக்க தெரிந்தாலுமே காதல் வரமானதுதான். அவர்கள் சிந்திக்காததற்கும் அவர்கள் சரியான ஒரு நபரை தேர்ந்தெடுக்காததற்கும் காதல் எப்படி பொறுப்பாக முடியும்? காதல் வரம்தான். நீங்கள் வரும்போது கேட்கலாம், எதிர்த்தரப்புவாதிகள் கேட்கலாம், காதல் வந்து எப்படி வரும்? பார்த்த உடனே வரும். அப்ப காதல் வந்து எல்லாம் எப்படியோ வந்துடுது. ஆனா நாங்க எப்படி சொல்றாங்கன்னா அவங்க கேட்கலாம், இப்ப காதலானது எப்படி வேணா வரலாம் தானே, யார் மேல வேணாலும் வரலாம் தானே. ஆனா நீங்க அந்த காதல் மேலே நீங்க பழி போடவே கூடாது. நாங்க சிந்தித்து நாங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் நாளைக்கு எங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தீர்மானிக்கும். அந்த வகையில நாங்க சிறந்த ஒரு காதலனையோ காதலியோ தேர்ந்தெடுக்கும் போது, ஒரு இளைஞனானவன் ஒரு சிறந்த ஒரு தனக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒருவரை தேர்ந்தெடுக்கின்ற போது அந்த காதல் எப்போதுமே அவனுக்கு முன்னேற்றகரமானதாகவே அமையும். அந்த அடிப்படையில காதல் என்பது வரமானதே.
அது வரம்தான் என்றார். இன்னும் ஒரு விடயத்தை சொன்னார். இனி ஒப்பனைகளை திருத்தும் போது காதலர்களின் விவரப்பட்டியலை வைத்துக் கொண்டு திருத்த வேண்டும் போல் இருக்கிறது. இப்போது துஷ்யந்தன் அவர்கள் காதல் என்பது சாபம்தான் என்று பேச வருகிறார்.
அன்புக்குரிய நடுவர் அவர்களே, எங்களை இப்போதும் வழிநடத்துகின்ற விரிவுரையாளர்களே, இளைஞர்களே, சக பேச்சாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். காதல் என்பது வரம் அப்படின்னு சொல்லி மிக சிறப்பாக முகிலன் பேசினார். முகிலன் எப்போதுமே மிக சிறப்பாக பேசுவார். இன்னைக்கு ஏன் இவ்வளவு சிக்கல் திணறல் அப்படின்னா, ஏன் குறையிருச்சுன்னு சொன்னால் பொய்யேறிடுச்சு. அவருடைய பேச்சுல பொய்யேறிடுச்சு. ஒரு காலத்தில் காதல் இருந்தது. தன்னுடைய காதலியை அன்பே ஆருயிரே முத்தே மணியன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு படத்தின் பாடல் வெற்றி பெற்றது என்பதற்காக தன்னுடைய காதலியை வாட்டர் பாக்கெட் மூஞ்சி என்று அழைக்கக்கூடிய காலத்தில் நாங்கள் இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படி காதல் உங்களுடைய காதல் மாறிவிட்டது சகோதரர்களே. ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். காதலிப்பவர்களை தவிர காதல் சிறப்பு என்று சொல்வது எவருமே இல்லை. கிறிஸ்தாவர்கள் உங்களுடைய தந்தை, நான் தாண்டி காதலிக்கல, நீயாச்சும் போயிட்டு எங்கிட்ட காதலிச்சுட்டு வான்னு சொல்லி உங்களை பெற்றோர்கள் அனுப்பி வைக்கிறார்களா? நான் பட்ட துயரத்தை நீ படாத என்று சொல்லி கடன் வாங்கி உங்களை படிக்க அனுப்புனா இந்த பல்கலைக்கழகத்துல காதல் புரிந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படியாக இருக்கிறது இன்றைய காதல். காதல் மேலும் காதலிக்கிறது தலைப்பு. இவன் ஸ்கூலே வராத லவ் பண்ண பிறகு டெய்லி ஸ்கூல் வரான். வாட்ச்மேன் வரதுக்கு முன்னுக்கு ஸ்கூல் வரானா என்ன அர்த்தம்? வாத்தியார் வரதுக்கு முன்னுக்கு அந்த பிள்ளைய கூட்டு போறான்னு அர்த்தம். இதுதான் சார் காதல் நடந்துட்டு இருக்கு. சார் நடுராத்திரி 1:30 மணிக்கு தூங்காம இருக்கா சார். 1:30 மணிக்கு அந்த அம்மா கோல் எடுத்து, தங்கம் உறங்கிட்டியாடா அப்படின்னு கேட்க, இன்னும் இல்லடி செல்லம். சார் செல்லம் என்ற ஒரு வார்த்தைக்காக 1:30 மணி வரைக்கும் முழிச்சுக்கிட்டு இருக்கா சார். அடுத்த நாள் செமஸ்டர் எக்ஸாம் எவன் எழுதுவான் சார்? இன்று காதல் இணையங்களால் இடம் மாறிய காதல் இன்று இணையங்களால் இடம் மாறிடுச்சு. இளைஞரை மோட்டிவேஷன் பண்றதுக்காகவே கண்ணுல ஹார்ட் போட்ட 2 இமோஜி, கண்ணுல முகத்தை மூணு போட்ட 3 இமோஜி, வாயை ஒரு சைஸா வச்சு ஹார்ட் போட்ட இமோஜி, 3 இமோஜியை வச்சுக்கிட்டு சிவாஜி கணக்குல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார் முழு பேரும். சார் இன்னைக்கு I love you என்ற வார்த்தை பொதுமைப்படுத்தப்பட்டு விட்டது. I love you அம்மான்றான், I love you டேட்ன்றான், யாரும் முகம் தெரியாத ஒருவனை பார்த்து லவ் you ப்ரோன்றான். அப்போ காதலுக்குள்ள என்ன பேசிக்குவாங்க, காதலுக்குள்ள என்ன செய்வாங்க கேட்டா சுத்துறாங்க, சேர்ந்து சுத்துறாங்க, பார்ட்டி பீச்சுன்னு சொல்லி எல்லாம் சுத்துறாங்க. உங்களுக்குள்ள என்ன உறவுன்னு கேட்டா பாய் பெஸ்டிங்கிறான், கேர்ள் பெஸ்டிங்கிறான். சார் இன்னைக்கு கடல் கடந்து காதல் இருக்கிறது உண்மைதான். இன்று கடல் கடந்து காதல் இருக்கிறது, கடல் கடந்து காதல் செய்றாங்க. இலங்கையிலிருந்து இன்ஸ்டாகிராம் வழியா இந்தியாவில இருந்து ஒருத்தனை காதல் செய்கிறான். அந்த பிள்ளை இவனுக்காக ஓடி வந்துச்சு. பிரச்சனை என்னன்னா அவன் பிள்ளைய விட்டுட்டு வந்துருச்சு. சார் காதல் இன்னைக்கு இப்படி இருக்கு சார். சார் இணையும் காரணம் இன்றைய கலாச்சார சீரழிவுக்கு காதல் தான் மிக முக்கியமான காரணம். திருமணமாகாத ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரே அறையில ஒன்றாக இருக்கிறார்கள். கேட்டா நாங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கோமா, பேர் வர வச்சிருக்காங்க, லிவிங் டுகெதர். நாங்கள் இதை சிறப்பாக யோசிப்போம், முற்போக்காக யோசிப்போம். சரி, ஒரு புரிதலுக்காக வேண்டிதான் காதலிக்கிறார்கள், ஒரு புரிதலுக்காக வேண்டி சேர்ந்து இருக்கிறாங்க. 6 மாசமோ 8 மாசமோ 1 வருஷமோ சரி புரிதலுக்காக இருக்கிறாங்க. புரிஞ்சிச்சான்னு கேட்டா புரிஞ்சிருச்சான். என்ன புரிஞ்சிச்சுன்னு கேட்டா எனக்கு இவனுக்கு செட் ஆகாதுன்னு புரிஞ்சிச்சான். எது ஒரு வருஷம் இருந்துட்டு செட் ஆகாது புரிஞ்சிச்சான். ஏன்டா பிரியுறீங்கன்னு கேட்டா அவன் என்னை திட்டி புட்டான், நான் குண்டா இருக்கிறான் இப்பெல்லாம். உங்களுடைய கதை சார். சின்ன சின்ன அற்றமற்ற விஷயங்களுக்காக பிரிகின்ற காதல் இதுதான் சார் இருக்கிறது. ஜெயகாந்தன் மிக அழகாக சொல்வார், அற்பமான விடயங்களுக்காக காதல் தோன்றுவதும் அற்பமான விடயங்களுக்காக காதல் மறைவதும் இந்த ஊரில் தான் இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னார். அவர் சொன்னார், கண்ணதாசன் காதலை எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார். கண்ணதாசன் இன்னொரு கவிதையும் சொல்லியிருக்கிறார், கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள், பெண்களே பெண்களே வாலிபரை கொஞ்சம் வாழ விடுங்கள் சொல்லி கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார்.
இதை கூட போட்டுக்கா சார். இன்றைக்கு காதலிப்பவருடைய கவிதையை எங்களால் தாங்க முடியல சார். பெண்ணே உன் பாதம் பட்ட இடமெல்லாம் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன் சார். வீட்டுல சோத்துல கல் இருந்தா முதலாவது சண்டை போறது அவன் தான் சார். சார், இன்னொருத்த கவிதை எழுதுறான், என்னுடைய முந்தானையை கொண்டு முகக்கவசம் அணிந்து கொள்கிறேன், ஆயுள் வரை ஆக்சிஜன் இன்றி நான் வாழ்வேனும். சார், இதை தாண்டி காதல் நான் என்னன்னு சொல்லவா? ஒரு கவிஞன் கவிதை எழுதுகிறார், காதல் என்பது பனை மரம் போன்றது, ஏறுனா நுங்கு தவறுனா சங்கு. சார், அவள் என்னை பார்த்து சிரித்தால் அவருடைய கன்னத்திலே குழி விழுந்தது, நான் அவளை பார்த்து சிரித்தேன், என்னுடைய வாழ்க்கையே குழி விழுந்தது. சார், இன்றைய காதல் இதுதான் சார். ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் சகோதரர்களே, இளைஞர்களே, காதலை பற்றி சொன்னால் சுகமாக இருக்கும், படபடன்னு வண்ணம் பிடிச்செல்லாம் பறக்கும். ஆனால் உண்மையை சொல்லுங்கள், காதலை பற்றி தவறாக சொல்லுகின்ற போது மனசு லேசா வலிக்கும். யதார்த்தம் என்னவென்றால் இனிப்பான விஷயங்கள் எங்களை எப்போதுமே ஏமாற்றிவிடும், கசப்பான விடயங்கள் தான் எங்களை மேலே ஏற்றும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
மிக அருமையாக காதலால் வருத்தப்பட்ட வாலிபராக சிறப்பான கருத்துக்களை சொன்னார். மிக அருமையான ஒரு பட்டிமன்றத்தை கண்டோம். இந்த மாணவர்களும் இப்படி பேசுவார்களா என்பதை கண்டோம். மிக அற்புதமாக பேசினார்கள். முடிவை சொல்ல வேண்டுமாக இருந்தால் காதல் இன்றைய இளைஞர் யுவதிகளின் முன்னேற்றத்துக்கு சாபம்தான் என்ற அணி வெற்றி பெறுகிறது.